ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஞானம், பக்தி மற்றும் வைராக்கியம் இந்த மூன்றை பற்றி இப்பொழுது நாம் அறிந்துள்ளோம் தந்தையின் மூலமாக. இந்த மூன்று முக்கியமானது. சந்நியாசிகளும் ஞானம், பக்தி மற்றும் வைராக்கியத்தை அறிந்துள்ளனர். ஆனால் சந்நியாசிகளின் வைராக்கியம் எல்லைக்குட்பட்டதாகும். அவர்கள் எல்லையற்ற வைராக்கியத்தை கற்றுத்தர முடியாது. இரண்டு விதமான வைராக்கியம் இருக்கிறது. ஒன்று எல்லைக்குட்பட்டது, மற்றொன்று எல்லையற்றது. அது ஹட்டயோகி சந்நியாசிகளின் வைராக்கியமாகும். இது எல்லையற்றதாகும். உங்களுடையது ராஜயோகம். அவர்கள் வீடு வாசலை விட்டுவிட்டு காட்டுக்கு செல்கின்றனர். எனவே சந்நியாசி என்று அழைக்கப்படுகின்றனர். ஹட்டயோகி தூய்மையாக இருப்பதற்கான வீடு வாசலை துறக்கின்றனர். இதுவும் நல்லதுதான் என தந்தை கூறுகிறார். பாரதம் மிகவும் தூய்மையாக இருந்தது. இவ்வளவு தூய்மையான கண்டம் வேறு எதுவும் இல்லை. பாரதத்தின் மகிமை மிகவும் உயர்ந்தது. அதனை பாரதவாசிகளே அறியவில்லை. தந்தையை மறந்ததால் அனைத்தையும் மறந்துவிட்டனர். அதாவது நாஸ்திகராக, பிராப்தி இல்லாதவராக ஆகிவிட்டனர். சத்தியுகத்தில் எவ்வளவு சுகம் சாந்தி இருந்தது, இப்பொழுது எவ்வளவு துக்கம் அசாந்தி இருக்கிறது. மூலவதனம் சாந்தி தாமமாகும். அங்கு நாம் ஆத்மாக்கள் வசிப்போம். ஆத்மாக்கள் எல்லையற்ற தனது பங்கை நடிப்பதற்காக வீட்டிலிருந்து இங்கு வருகிறது. இப்பொழுது இது புருஷோத்தம சங்கம யுகம். இங்குதான் எல்லையற்ற தந்தை புது உலகத்திற்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறார். தந்தை வந்து உத்தமரிலும் உத்தமமானவராக ஆக்குகிறார். பகவான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என கூறப்படுகிறது. ஆனால் அவர் யார், யாரை பகவான் என்று கூறுகின்றோம் என்பதெல்லாம் தெரியவில்லை. ஒரு பெரிய லிங்கத்தை வைத்து இவர் நிராகாரமான பரமாத்மா என புரிந்துள்ளனர். பூஜை மட்டும் செய்கின்றனர். அவர் நம் ஆத்மாக்களின் தந்தை என்பது கூட புரியவில்லை. எப்பொழுதும் சிவபாபா என்கிறார். ருத்ரபாபா, பபுல் பாபா என்று சொல்வதில்லை. சிவபாபா நினைவிருக்கிறதா, பிராப்தி நினைவிருக்கிறதா என நீங்களும் எழுதுகின்றீர்கள். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள். இதனால் பாவங்கள் எரிந்துவிடும். ஏனென்றால் அவரை தூய்மைப்படுத்துபவராக இருக்கிறார். இந்த வாசகத்தை ஒவ்வொரு வீட்டிலும் எழுதி வைக்க வேண்டும். இந்த அழுக்கான உலகில் ஒருவர் கூட தூய்மையாக இருக்க முடியாது. தூய்மையான உலகில் ஒருவர் கூட அழுக்காக இருக்க முடியாது என்று நிலை இருக்கவே தான் தந்தை வந்து நம்மை தூய்மையாக்கும் வழியை கூறுகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 11/9/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தனது நடத்தைகளை திருத்திக் கொள்வதற்காக தந்தையிடம் வந்துள்ளீர்கள். இப்பொழுது நீங்கள் தெய்வீக நடத்தைகளை உருவாக்க வேண்டும். கேள்வி: குழந்தைகள் உங்களுக்கு இங்கு கண்களை மூடி அமர்வதற்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது? பதில்: ஏனென்றால் பார்வை மூலம் திருப்திப்படுத்த தந்தை உங்கள் முன் இருக்கிறார். ஆகவே நீங்கள் கண்களை மூடினால் எவ்வாறு விரும்பியதை அடைந்து திருப்தியாக முடியும்? பள்ளியில் கண்களை மூடி அமர்வதில்லை. கண்களை மூடினால் சோம்பல் ஏற்படும். குழந்தைகள், நீங்கள் பள்ளியில் படித்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவே வருமானத்திற்கான மூலதனமாகும். லட்சக்கணக்கில் பல கோடிக்கணக்கில் வருமானம் ஏற்படுகிறது. வருமானம் ஏற்படும் போது சோம்பல் கொட்டாவி ஏற்படாது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தை புரிய வைக்கிறார். ஆன்மீக தந்தை பரந்தாமத்திலிருந்து வந்து நமக்கு கற்பிக்கின்றார். ஆன்மீக தந்தை என்ன கற்பிக்கிறார்? தந்தையோடு ஆத்மாவின் யோகத்தை ஈடுபடுத்த கற்றுக் கொடுக்கிறார். இதையே நினைவு யாத்திரை என்று கூறப்படுகிறது. தந்தையை நினைவு செய்து இனிமையான ஆன்மீக குழந்தைகள் நீங்கள் தூய்மையாகி தன்னுடைய தூய்மையான சாந்தி தாமத்திற்கு சென்றடைவீர்கள் என கூறப்படுகிறது. எவ்வளவு சகஜமாக புரிய வைக்கப்படுகிறது. தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தனது அன்பான எல்லையற்ற தந்தையை நினைவு செய்வதால் உங்களுடைய பல பிறவிகளின் பாவங்கள் எரிந்துவிடும். இதையே யோக அக்னி என்று கூறப்படுகிறது. மேலும் சாந்திதாமம் வீட்டிற்கு இப்பொழுது செல்ல வேண்டும். குழந்தைகள் இதனை மிகவும் நல்ல முறையில் நினைவில் வைக்க வேண்டும். தந்தை குழந்தைகளுக்கு இந்த மருந்து கொடுக்கிறார். இந்த நினைவு யாத்திரையை எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் நடந்தாலும் சுற்றினாலும் நீங்கள் செய்ய முடியும். குடும்ப சூழ்நிலையில் இருந்து கொண்டே முடிந்த அளவு தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாக இருக்க வேண்டும். தந்தையை நினைவு செய்ய வேண்டும். மேலும் கூடவே தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். ஏனென்றால் தெய்வீக உலகத்தை சேர்ந்தவர்கள் அசுர நடத்தை உடையவர்கள் இரண்டு பேர் உள்ளனர். குழந்தைகள், நீங்கள் தெய்வீக நடத்தைகளை உருவாக்கி கொள்ள இங்கு வந்துள்ளீர்கள்.
மேலும் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, சாஸ்திரங்களில் எல்லா என்னென்னவோ எழுதி வைத்துள்ளனர். தந்தை அதையெல்லாம் வந்து உண்மையான விஷயத்தை நமக்கு நன்கு புரிய வைக்கிறார். எல்லையற்ற தந்தை மற்றும் எல்லைக்குட்பட்ட தந்தைக்கான வேறுபாட்டை கூட நீங்கள் நன்றாக இப்பொழுது புரிந்து உள்ளீர்கள். எல்லையற்ற தந்தை வந்து உங்களுக்கு முழு ஞானத்தையும் புரிய வைக்கிறார். இதற்கு முன் உங்களுக்கு தெரியாது. இப்பொழுது உலக சக்கரம் எப்படி சுற்றுகிறது, அதனுடைய ஆதி மத்திய கடைசி பற்றியும், மேலும் காலச்சக்கரத்தின் ஆயுள் எவ்வளவு என்பதை பற்றியும் பக்தி புரிய வைக்கப்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று கூறிவிட்டனர். ஆனால் தந்தை கூறுகிறார், குழந்தைகளே 5000 ஆண்டுகள் தான். ஆகவே இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். தந்தையும் இதனை புரிய வைக்கிறார். படிப்புதான் வருமானத்திற்கான ஆதாரம். வரதானம் திரிகால தரிசியாகி திவ்ய புத்தியின் வரதானத்தை காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய வெற்றி நிறைந்தவராகுக. ஸ்லோகன்: சம்பூர்ண பவித்ரதாவை தாரணை செய்பவர்கள் தாம் பரமானந்தத்தை அனுபவம் செய்ய முடியும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா படிப்பு தான் வருமானத்திற்கு மூலதனம் என்று அழகாக கூறுகின்றார். அவரை பார்க்கலாம். தண்ணீரில் குளித்தால் செய்த பாவங்கள் போய்விடும் என்று கங்கை பல இடங்களுக்கு குளங்களுக்கெல்லாம் நீராட செல்கின்ற நீர் அது தூய்மை ஆக்காது. இது ஞான மார்க்கம். மனிதர்கள் எவ்வளவு ஆழ்ந்த இருளில் இருக்கின்றனர். கும்பகர்ணனின் தூக்கத்தில் தூங்கிவிட்டனர். விநாச காலத்தில் விபரீத புத்தியால் பெருநஷ்டம் என கூறப்படுவதையும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது நீங்கள் வரிசைப்படியான முயற்சியின் ஆதாரத்தில் அன்பான புத்தி உடையவர்களாக இருக்கின்றீர்கள். இன்னும் முழுமையாகவில்லை. ஏனென்றால் மாயா அடிக்கடி மறக்க வைத்து விடுகிறது. இதுவே 5 விகாரங்களின் யுத்தமாகும். பஞ்ச விகாரங்கள் ராவணன் என கூறப்படுகிறது. ராவணனின் மீது கழுதையின் தலை வைக்கப்பட்டிருக்கிறது. தந்தை இதையும் புரிய வைக்கிறார். பாடசாலையில் ஒருபொழுதும் கண்களை மூடி அமர்வதில்லை. கண்களை மூடி அமர்ந்து பகவானை நினைவு செய்வதற்கான போதனை பக்தி மார்க்கத்தில் தரப்படுகிறது. இது பாடசாலையாகும் என தந்தை கூறுகின்றார். பார்வை மூலம் விடுவிப்பவர் இவர் மந்திரவாதியாக இருக்கின்றார். ஆக இதுவும் மகிமைதான். தேவதைகளும் பார்வையால் விடுவிக்கப்பட்டு உயர்வடைபவர்கள்தான். பார்வை மூலம் மனிதர்களை தேவதையாக மாற்றக்கூடிய மந்திரவாதி சிவபாபா. தந்தை வந்து ஆத்மா பேட்டரியை சார்ஜ் செய்யும் பொழுது குழந்தைகள் கண்களை மூடி அமர்ந்தால் என்ன சொல்வது?
பாடசாலையில் கண்களை மூடி அமர்வதில்லை, இல்லை என்றால் சோம்பல் ஏற்படும். படிப்பு தான் வருமானத்திற்கான மூலதனமாகும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருமானம் ஏற்படும். வருமான நேரத்தில் சோம்பல் ஏற்படாது. இங்கு ஆத்மாக்களை திருத்த வேண்டும். லட்சியம் குறிக்கோள் எதிரில் இருக்கிறது. தேவதைகளின் ராஜ்யத்தை பார்க்க வேண்டுமானால் தில்வாடா கோயிலுக்கு செல்லுங்கள். அங்கு ஜடமான கோவில், இங்கு சைத்தன்யமான தில்வாடா கோயில் இருக்கிறது. தேவதைகளும் இருக்கின்றனர், சொர்க்கமும் இருக்கிறது. அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் அபுவில் மட்டுமே வருகின்றார். இதுதான் அனைத்தையும் விட பெரிய தீர்த்த ஸ்தலமாகும். ஆனால் மறைவாக இருக்கிறது. ஓம் சாந்தி.
சக்கரத்தை நான் சுற்றுவேன் சக்கரவர்த்தி ஆகவே. சக்கரத்தை நான் சுற்றுவேன் சக்கரவர்த்தி ஆகவே. தேவதை நானும் மனிதனாக மாறிய கதையை எண்ணியே சக்கரத்தை நான் சுற்றுவேன். புள்ளியாக தந்தையுடனே மேலே நான் இருந்தேன். தேவதையாக வாழ்ந்திடவே கீழே பூமிக்கு வந்தேன்.
எல்லாம் நிறைந்து ஆடி பாடி கிருஷ்ணனோடு வாழ்ந்தே. சக்கரத்தை நான் சுற்றுவேன். முழு நிலவாய் இருந்த நான் சிறிது அதில் குறைந்தேன். ஸ்ரீராமனுடனே வாழ்ந்து சுகங்கள் எல்லாம் அடைந்தேனே. துவாபரயுகத்தில் கோவிலில் நானும் பக்தர்க்கு காட்சி கொடுத்தேன். சக்கரத்தை நான் சுற்றுவேன். குணங்கள் எல்லாம் இழந்த பிறகு என்னை நானே பூஜித்தேன். இனிய சிவபாபா வந்து என்னை பிராமணனாய் மாற்றினார். பரிஸ்தவாகி பறந்து சென்றே தந்தையுடனே திரும்பினேன். சக்கரத்தை நான் சுற்றுவேன். சக்கரவர்த்தி ஆகவே சக்கரத்தை நான் சுற்றுவேன். சக்கரவர்த்தி ஆகவே தேவதை நானும் மனிதனாக மாறிய கதையை எண்ணியே சக்கரத்தை நான் சுற்றுவே.